இது முரசு உள்ளூர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கொளித்தலை பகுதியில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் புதிய தார்சாலை பூமி பூஜை மற்றும் புதிய கட்டடங்கள் திறப்பு விழாவில் எம்எல்ஏ மாணிக்கம் பங்கேற்பு கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே சிவாயம் ஊராட்சி குப்பாச்சிப்பட்டியில் இருந்து ஈச்சம்பட்டி வழியாக வேப்பங்குடி வரை புதிய சாரார் சாலை அமைத்தல் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பில் தார் சாலை பணிக்கு குளித்தலை சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு சுமார் ரூபாய் இரண்டு கோடி மதிப்பில் பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் சிவாயம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி ஊராட்சி செயலாளர் அருள் மக்கள் பிச்சைமுத்து மற்றும் திமுகவினர்கள் பலர் கலந்து கொண்டனர் இதேபோல் ஆதனூரில் ரூபாய் எட்டு லட்சத்து எம்பது ஆயிரம் மதிப்பில் புதிய நாடக மேடை திறப்பு விழா சின்னையம்பாளையம் ஊராட்சியில் புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம் ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்து ஐம்பத்தாறு ஆயிரம் மதிப்பிலும் சின்னம்மா நாயக்கனூரில் சிறிய கூடம் கட்டடம் திறப்பு விழா நாகனூர் ஊராட்சி வத்தப்பிள்ளையூரில் புதிய அங்கன்வாடி மையக் கட்டிடம் திறப்பு விழா நாகனூரில் புதிய அங்கன்வாடி மையக் கட்டிடம் திறப்பு விழா கல்லடை ஊராட்சி கல்லடையில் புதிய அங்கன்வாடி மையக் கட்டிடம் திறப்பு விழா பாதிரிப்பட்டி ஊராட்சி பள்ளிப்பட்டியில் புதிய அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா பொருந்தலூர் ஊராட்சிப் பொம்மை நாயக்கனூரில் புதிய சிறு கூடம் திறப்பு விழா நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கினார் இந்நிகழ்ச்சிக்கு தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார் தலைமை வகித்தார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராமர் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் மணிமேகலை ஊராட்சி மன்றத் தலைவர்கள் துணைத் தலைவர்கள்